வணக்கம், திருச்சி ஷர்மி ப்ராப்பர்ட்டிஸோட அட்மின் ஷர்மிளா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கம்மி பட்ஜெட்ல பண்ணை நிலம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பண்ணை நிலம்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாக பண்ணி கொடுக்கறது என்னன்னா மா, தேக்கு, கொய்யா அந்த மாதிரி வச்சு வளர்த்து தருவாங்க. ஆனா நம்ம விஷன் ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் செம்மரக்கன்று வச்சு வளர்த்து தந்துட்டு இருக்காங்க. செம்மரம் என்ன செம்மரம்னு ஹைலைட்டா சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? செம்மரம்ன்றது ஹை ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சரிங்களா? இது நம்ம வச்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம 15 வருஷத்துக்கு பராமரிச்சும் கொடுக்குறோம், ₹1 செலவுல. இதை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சைட் திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் போகிற ரோட்டில் ஜேஜே காலேஜுக்கு அடுத்து ஆலம்பட்டி புதூரில் போட்டிருக்கோம். சைட்டை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், சைட்டுக்குள்ளே நம்ம என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், மரம் என்ன மாதிரி நம்ம வளர்த்து தரோம், மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறோன்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க.
செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இயர்ஸ் வரைக்கும் ஆகும். ஒரு மரம் வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 18 வருஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதாவது ஓரளவு கட்டிங் ஸ்டேஜ் வர்றதுக்கு உங்களுக்கு 18 இயர்ஸ் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறமே நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் தான், சரிங்களா? இந்த 18 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் வரைக்குமே இந்த மரம்ன்றது வெறும் விறகு கட்டை தான். 6 வருஷத்துக்கு மேலே தான் உள்ளே இருக்கிற டயான்ற ஒரு விஷயம் வளர ஆரம்பிக்கும், சரிங்களா? 18 வருஷத்தில் ஒரு மரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2 டன் வரைக்கும் வளரும், சரிங்களா? 2 டன் மீன்ஸ் 2000 கேஜி வரைக்கும் வளரும். அதை நீங்கள் 500 கேஜி ஒரு மரம் வளர்ந்துருக்குன்னு எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் அமேசானில் போயிட்டு நம்ம வைக்கிறது பார்த்தீங்கன்னா 5 கிரேட் மரம் இருக்குது. A, B, C, D and E இருக்குது, சரிங்களா? ஏ கிரேட் ஒன்லி ஆந்திராவில் மட்டும்தான் கிடைக்கும். அங்கே இருக்கிற மண் வளத்துக்கும் அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் மட்டும்தான் அந்த மரம் வளரும். நம்ம வைக்கிறது பார்த்தீங்கன்னா B, C, D இந்த 3 கிரேடு வைக்கிறோம், சரிங்களா? இதுக்கு வந்து இந்த மரம் இந்த மண்ணில் அந்த மரம் வளரும் அப்படின்றதுக்காக எல்லா சர்டிஃபிகேட்டும் நம்ம சைட்லேருந்து வாங்கி வச்சுருக்கோம், சரிங்களா? இது வந்து மரம் பார்த்தீங்கன்னா 2 டன் வரைக்கும் வளரும் 18 வருஷத்தில். அதில் வந்து உங்களுக்கு 500 கேஜி நீங்கள் ஒரு மரம் வளர்ந்துருக்குன்னு 18வது வருஷத்தில் 500 கேஜி வளர்ந்துருக்குன்னு எடுத்துட்டாலுமே இன்னும் அமேசான் ப்ரைஸ் நீங்கள் போயிட்டு செக் பண்ணீங்க அப்படின்னா 1 கேஜியோட ரேட் வந்து 2500 ரூபா போயிட்டுருக்கு. ரெட்வுட்டோட லீஸ்ட் ப்ரைஸ் அதுதான், சரிங்களா? அதாவது இ கிரேடோட ப்ரைஸ் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம வைக்கிறது பி கிரேடு. இன்னைய ரேட் பார்த்தீங்கன்னா 8000லேருந்து 10,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த மரத்தை பற்றின ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸ் என்ன கேஜி என்ன ரேட் போயிட்டுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா லம்பர் எக்ஸ்பர்ட் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா தேக்கு மரமாக இருக்கட்டும் எந்த மரமாக இருக்கட்டும் இந்த வெயிட்டேஜ் கணக்கில் என்ன ரேட்டில் இன்னைய ரேட் போயிட்டுருக்கு ஆன்லைன் ரேட் அப்படின்றது அதுலேயே வந்துடும், சரிங்களா? 500 இன்ட்டு 2500 ரூபா போட்டிங்கன்னா ஒரு மரத்தோட ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு 18 இயர்ஸில் 12,50,000 ரூபா வரும், சரிங்களா? இது நான் சொல்கிறது லாஸ்ட் இ கிரேடுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். ஏன் இ கிரேடோட ப்ரைஸ் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் பி கிரேடுக்கு ப்ரைஸ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 லட்ச ரூபா வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு பிளாட்டில் வைக்க போகிறது 80லேருந்து 100 மரம் வைக்க போகிறீங்க. 20 மரம் போயிடுச்சுன்னு வச்சுட்டாலுமே 80 மரத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற ரிட்டர்ன்ஸ் வந்து க்ரோர்ஸில் ரிட்டர்ன்ஸ் வரும், சரிங்களா? அதை டிவைடட் பை நீங்கள் 18 இயர்ஸ் வெயிட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மந்தோட 256 மாதம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டு அது வந்து உங்களுக்கு மரமாக வளர்ந்துட்டுருக்கு. இடத்த உங்களுக்கு பத்திரப்பதிவு செஞ்சு நான் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கையில் கொடுத்துட்றேன். மரம்ன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வருஷம் விவோ அடங்கல்ல உங்கள் பேரில் மரம் இத்தனை மரம் இருக்குன்றதை கவர்மெண்ட் அடங்கல்ல ஏற்றி நான் உங்களுக்கு தந்துடுவேன், சரிங்களா? இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படி நம்ம போயிட்டு வீட்டு வரி கட்டிட்டு அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வரி கட்டுறோம் இல்லையா, நம்மளோட இடத்துல வீடு கட்டியிருந்தாலுமே உங்களுக்கு வரி கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து நான் என் பிளாட்டில் இத்தனை மரம் இருக்குன்னு சொல்லி வருஷ வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இந்த நான் வந்தப்போ வந்து கிராஸ் பண்ணி விட்டேன் இல்லையா, மரம் பாருங்கள், இது ரெட் கலரில் நல்லா டார்க்காக மாறிட்டு இருக்கு பாருங்கள். சேம் இதுதான் ரெட் வுட் அப்படின்றதுக்கான உங்களுக்கு இது. சரிங்களா? வேறு ஏதாவது டவுட்டு? இதில் இருக்கிறதுல மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நல்லா வளர்ந்துருக்கும், இன்னொரு மரம் குட்டையாக இருக்குது. இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால டேமேஜ் ஆயிடுச்சு மரம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மரத்தை எடுத்துகிட்டு புது மரம் நம்மளே வச்சு தருவோம். சரிங்களா? இதுவுமே மெயின்டெனன்ஸில் வரும். இதை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ், இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ்னால் சதுரடிக்கு ஒரு ரூபான்ற கணக்கில் நீங்கள் இப்போ 10,000 சதுரடி வாங்குறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு எனக்கு 10,000 ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும். சரிங்களா? பிஎம்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொன்னாங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் 10,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் மாதம் மாதம் ஸ்ப்ளிட் பண்ணி 833 ரூபா வரும். நீங்கள் அந்த மாதிரியும் எனக்கு கட்டினாலும் ஓகே தான். சரிங்களா? இந்த மெயின்டெனன்ஸில் நான் உங்களுக்கு என்ன பண்ணித்தரேன் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மரத்துக்கு ஃபுல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் பண்ணி தந்துடுவேன். சரிங்களா? இந்த ரெட்வுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளை பிரிஞ்சிருச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். நேராக வளர்ந்தா மட்டும்தான் இதுக்கான இது. சரிங்களா? ப்ராஃபிட் இருக்குது. அதனால வந்து இதை நேராக உங்களுக்கு ஃபுல்லாகவே வளர்த்து தந்துடுவேன். இடையில ஏதாவது மரம் ஏதாவது செத்துருச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு புது மரம் வச்சு தந்துடுவேன். இப்போ வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி பிளாட் வாங்கினவங்களுக்கு ப்ராஃபிட்டு சிசிடிவி ஆக்சஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ரோடு எல்லாமே சரி பண்ணிவிட்டு உள்ள சிசிடிவி ஆக்சஸ் பண்ண போகிறாங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் இடம் வாங்கினாலுமே இந்த நம்ம land வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கட்டுறீங்க. அப்போ நான் உங்களுக்கு என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக சிசிடிவி பண்ணுறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஃப்ளாட்டில் என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்க்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. 2 குளம் இருக்குது, 3 கிணறு இருக்குது, 6 போர்வெல் இருக்குது. சரிங்களா? வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அதுதான். க்ளப் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஓவரால் 133 பிளாட்டுக்கும் சொந்தமாக இங்கே இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிற மாதிரி க்ளப் ஹவுஸ். சரிங்களா? ஃப்ரீ கிடையாது, அதுக்குமே பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது என்ன மாதிரி பேமெண்ட் ப்ரொசீஜர் அப்படின்றத அவ்வளோவா இன்னும் டீட்டெயில்ஸாக சொல்லலை. கிளியராக எல்லாமே நெக்ஸ்ட் மந்தில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. இது 2000 சதுரடிக்கு 2400 சதுரடிக்கு க்ளப் ஹவுஸ் நடந்துட்டுருக்கு. கீழே ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது அங்கே க்ளப் ஹவுஸில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஸோ அவங்க ஸ்டே பண்ணிக்கிற பிளேஸாகவும், கார் டிரைவர் எல்லாமே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டே பண்ணுற பிளேஸாகவும் கீழே ரெடி பண்ணுறாங்க. மேலே வந்து 3 BHKன்னு நினைக்கிறேன், மாஸ்டர் பெட்ரூமோட ஃபுல்லாகவே 3 BHK ready பண்ணிகிட்டு இருக்காங்க.
3 BHK அஞ்சு ரூம் செஞ்சுருக்காங்க.
ஸோ அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும்.